இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் மே 21. தேவனுடைய சிந்தை நமக்கும் வேண்டும். இயேசு பேதுருவை பார்த்து கூறுகையில், நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் இருக்கின்றாய் என அவனை இடித்து உரைத்தார். மார்க்கு 8ஆம் அதிகாரம் 33வது வசனம். இப்பேதுருவின் நிலையைப் போன்றுதான் இவ்வுலகில் வாழும் அநேக சகோதர சகோதரிகளின் நிலையும் உள்ளது. இவர்கள் தேவனை தேடி அவரிடம் ஜெபித்து ரட்சிப்பிற்குள் கடந்து வரவே விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களுடைய வளர்ச்சியோ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளையே சிந்திக்கும் தரம் குறைந்த பின்மாற்ற நிலையில் தேங்கியுள்ளது. எவைகளெல்லாம் மனுஷருக்கேற்ற சிந்தனைகள் என்பதை உங்களுக்குள் கேட்டு பார்த்து அவைகளை வரிசையாக ஒரு பேப்பரில் எழுதுங்கள். இவ்வாறு எழுதிய உங்கள் பட்டியலை அடிக்கடி வாசித்து பார்த்து மனுஷருக்கேற்ற சிந்தைகள் எவையவைகள் என்பதை குறித்த வெளிச்சத்தை பெறுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்வது உங்கள் சுயநிலையை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு நிச்சயம் உதவும். நாம் எந்த அளவு நம் சுயநிலையை அறிந்திருக்கிறோமோ அந்த அளவுதான் அவற்றிலிருந்து விடுதலையாகவும் முடியும். மனுஷருக்குரிய சிந்தைகள் எவ்வளவு கொடூரமானதென நாம் காண வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஏனெனில் இவ்வித மனுஷருக்கேற்ற சிந்தைகள் தான் நாம் தேவனுக்கு எதிரிடையாய் கிரியை செய்வதற்கே நம்மை நடத்துகிறது. இவ்வாறாக நம் ஆத்துமாவின் ரட்சிப்பிற்காய் கிரியை நடப்பிக்க வேண்டிய நாமே நம்முடைய சொந்த ரட்சிப்பிற்கு தடையை உண்டு பண்ணுகிறோம். தேவனின் மனதில் இருக்கும் சிந்தைகளோ மனுஷரின் மனதில் இருக்கும் சிந்தைகளுக்கு முற்றிலும் மாறுபட்டதாகும். உதாரணமாய், தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என கூறிய இயேசுவின் வார்த்தைகள் நம்மை நாமே நாம் தாழ்த்த வேண்டும் என்ற தேவனுடைய சிந்தையை நமக்கு வெளிப்படுத்துகிறது. மத்தேயு 23ஆம் அதிகாரம் 12வது வசனம். இவ்வாறு அவருடைய ஆர்வமான சிந்தனையின்படி நம்மை நாமே தாழ்த்திவிட்டால் நம்மை தேவன் உயர்த்தும்படி நாம் கேட்காவிட்டாலும் அவரே நிச்சயமாய் நம்மை உயர்த்துவார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, மனுஷருக்குரிய சிந்தையில் நாங்கள் வீணராகி விடாமல் உமது சிந்தையை அதிக அதிகமாய் அறிந்து வாழ எங்களுக்கு உதவும். குறிப்பாக இயேசு கொண்டிருந்த தாழ்மையின் சிந்தையை எங்களுக்கு தந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.